எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காணுவது அறிவு. சரி, நாம அப்படியே நான் பார்க்கும் பொழுது இந்த உழுது வாழ்றதை பற்றி படித்தோம். பரிணாம சித்தாந்தத்தின்படி, அப்போ பரிணாம சித்தாந்தத்தின்படி தான் நம்ம வாழ்கிறோம். பரிணாம சித்தாந்தத்தின்படி தான் உயிர் இப்படி இயங்கிட்டு இருக்கு. இப்போ பரிணாம சித்தாந்தத்தின்படி ரத்தம் ஏதோ ஒரு வகையில் கெட்டு போய்விட்டால், அதாவது ரத்தம் கெட்டு போச்சுன்னா எதிர்பார்த்தல் போயிடும். எப்போ ஒரு நோய் வருதோ அப்போ எப்போ நோய் வருதோ எதிர்பார்த்தல் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். இப்போ எதிர்பார்த்தல் கெட்டு போச்சுன்னு என்ன அர்த்தம்னா, நமக்கு உடம்புல தோன்றி இருக்க பழைய காலத்து கோடிக்கணக்கான ஆண்டுகளாக வாழ்ந்து வருகின்ற அந்த பாக்டீரியா, அந்த வைரஸு, அது மேலே எழுந்து அந்த உயிரை அழித்து விடும். இந்த அடிப்படையெல்லாம் வந்து ஒரு மருத்துவர்கள் தெரிஞ்சிருக்கணும். இப்போ நாளைக்கு நீங்கள் பிறருக்கு மருத்துவம் சொல்லி தர்றீங்கன்னா இந்த அறிவெல்லாம் இருக்கணும். இந்த அறிவெல்லாம்
இருக்கணும்.
சும்மா வெறுமனே நீர் பயிற்சி பண்ணு, வெறுமனே காய்கறி சாப்பிடு நல்லா போகும், அதெல்லாம் வேற. கேட்குற கேள்விக்கெல்லாம் ப- அதனால பல முறை படித்து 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 நமக்குள்ளேயே வந்து அந்த கற்பனை வளங்கள் இருக்கணும். எதை கேட்டாலும் பதில் சொல்லணும். எதை சாப்பிட்டாலும் ரத்தமும் பெருங்குடல் கெட்டு போகாதான்னு கேட்கணும். ஆமாம், எதை சாப்பிட்டாலும் ரத்தம் பெருங்குடல் கெட்டு போயிடும். ஏன்னா நமக்கு சக்தி என்பது குறையாம இருக்கணும். சக்தி குறையாம இருக்கிறதுனால தான் இந்த உடம்பு வந்து அஹ், இந்த உணவு பழக்கத்தை ஏத்துக்கிறது இல்லை. சுத்தமானதுக்கு பிறகு, சுத்தமாகாத கூட நமக்கு என்னமே தெரியாது. ஓ, இப்படித்தான் நான் தெரிஞ்சு நம்ம திருட்டு நம்ம அஹ், நோய்வாய்ப்பட்டு அதுக்கான ப- தண்டனையை அனுபவிக்கிறோம். சுத்தமானதுக்கு அப்புறம் அந்த உடம்பு அஹ், அஹ், உடம்பு உடம்பு அந்த உண உணவை அது புறம் தள்ளுது. இன்னொரு கருத்து, அஹ், ரத்தம் வந்து பெருங்குடலும் கெட்டு போகாம இருக்கணும். ஏன்னா அந்த லெவல் மாறாம இருக்க, அதோட நடுநிலைத்தன்மை மாறாம இருக்கணும். நடுநிலை நடுநிலைத்தன்மை தொடர்ந்து மாறிச்சுட்டே இருந்ததுன்னா உள்ளே இருக்கிற நம்மளை நம்மளை வந்து எப்பவுமே அந்த உட்பகைன்னு சொல்றீங்க பாருங்க, அந்த உட்பகை உள்ள தூங்கிட்டே இருக்கும். எப்படா ஏமாறுவான்னு சொல்லிட்டு அப்ப என்ன பண்ணிடாத, நம்மளே அதை முடிச்சிரு, நம்மள முடிச்சிரும். அது எப்ப சொல்லுவான், அண்ணன் எப்ப சாவான் திண்ணை எப்ப காலியாகுங்கிற மாதிரி தான் இது. இது எப்ப தப்பு பண்ணுவான்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். அதனாலதான் கொடூர நோய். நம்மளை விட மேலை நாட்டுக்காரனுக்கு பார்த்தீங்கன்னா கொடூர நோய்கள்லாம் அவனுக்கு இருக்கும். கொடூர நோய். அவங்க உணவு பாதை பூரா இறைச்சி சாப்பிட்றனால அந்த நாடா புழு வந்து சாதாரண உணவு சாப்பிட்றவனுக்கு அவ்வளோ கொடூர சளிகள் கிருமிகள்லாம் இருக்குன்னா அவங்க புழுவே இருக்கும், பயங்கரமான புழு. வெளிக்கே போகாதனால நாலரை கிலோ மலம் உள்ள இருந்துட்டே இருக்கறனால அந்த நாடா புழு என்னென்னமோ பல வகையான புழுக்கள் உள்ள அப்படி தங்கி இருக்கும். கத்த கத்தே தங்கி இருக்கும். அதெல்லாம் எடுக்கவே முடியாது. அதெல்லாம் அப்படியே அவனை கொன்னே போடும் ஆடு. ஆறு பானை வயிறு மாதிரி இல்லாத எவனும் கிடையாதா? ஐரோப்பிய நாடுகளில் பானை வயிறு இல்லாத எவனும் கிடையாது. எல்லாரும் பானை வயிறு தான். இங்கே இந்தியாவில் தமிழ்நாட்டில் பூரா பானை வயிறு இருக்கிற மாதிரி எல்லாருமே.
சரி, அது இருக்கட்டும். ஆ அதனால இந்த இந்த கருத்துக்கள் உள்வாங்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து மனதில் தெ- அறிவில தெளிவாகணும், மனதில் தெளிவாக, மனதில் உறுதி வேண்டும், அது சரி. மனதில் உறுதி வேண்டும், அறிவில் தெளிவாக வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், அறிவில தெளிவாயிட்டே இருக்கணும். என்ன இது பரிணாம அறிவியல். நமக்கு ஆறாம் அறிவு கொடுத்து ஏழாம் அறிவு யோக பயிற்சியில தான் ஏழாம் அறிவு வளரும். நீ யோக பயிற்சியே தெரியாத ஏழாம் அறிவு வளர முடியாது. இப்போ அவன் மாட்டிக்குவான், ஏழாம் அறிவு ஏழாம் அறிவுக்கு அவன் போக முடியாது. இந்த யோக பயிற்சிக்கு வந்து தான் பண்ணணும். வெளிக்காயங்கள் ஏற்பட்டால் மட்டும்தான், வெளிக்காயங்கள் ஏற்பட்டால் மட்டும்தான் நாம் தற்காலிகமா அந்த மருத்துவத்தை நம்ம பார்த்துக்கிறோம். அது வேற, அது பத்து நாள் பதினாலு நாள் குணமாகுது, அது இயற்கை. வெளியே ஏற்படுற காயங்கள் அது வேற, அது எங்க போனாலும் பண்ணிக்கலாம். ஆனால் உள்காயங்கள் ஏற்பட்டு மரணம் அடையாமல் இருக்கிறதா இதுல விஷயமே. உள்காயங்கள் அதனால வந்து வெடிக்காயம் உள்காயம் இதெல்லாம் தெரிஞ்சிருந்து தான் நாம வந்து இந்த மருத்துவத்தை பத்தி பேசணும். ஆழமான புரிதல் நம்மளை கோமாளி ஆக்கிடுவாங்க, நம்மளை கோமாளாக்கிடுவாங்க. ரெண்டாவது, நம்ம நேரடியாக யார்ட்டையும் பேசுறது இல்லை, நாம் நேரடியாக யூடியூப்ல பேசுறோம். யூடியூப்ல பேசும்பொழுது அவன் அவன் தெரிஞ்சுக்கிறவன் தெரிஞ்சுக்கிறான், விருப்பம் வர்றான் வர்றான். ஓ, இது கடுமையானதப்பா, தெரியாம பண்ணக்கூடாது, அவசரப்பட்டு பண்ணக்கூடாது, வயிற்று வலிக்காக போய் மாட்டிக்கூடாதுன்னு சொல்லணும். சரி, இப்ப திருக்குறள் சில முக்கிய பகுதிகள் பத்தி பேசிட்டு இருக்கிறோம். இப்பகுதியில் செல்வம் சேர்ப்பதை பற்றி நம்ம பேசிக்கிறோம். அதாவது நல்ல வழியில் செல்வம் சேர்க்கிறது ரொம்ப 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 கஷ்டம். அதில் நல்ல எனக்கு அனுபவம். அறவழியில் பொருளிட்டுறது வந்து மிக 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 கடினம். அறவழியில் பொருளிட்டுறது. இந்த திருக்குறளின் சில முக்கிய பகுதிகளில் சுருக்கமும் அதை ஒட்டிய சிந்த சில சிந்தனைகளும் ஒரு பத்து நிமிஷம் மட்டுமே. இப்பகுதியில் செல்வம் சேர்ப்பது ஏற்கனவே பேசியிருக்கோம். நல்லவை எல்லாம் தீயவை, தீயவை எல்லாம் நல்லவை. அதாவது நாம செய்யறதெல்லாம் எப்படி நல்லவ மாதிரி இருந்து தீமை, தீமை மாதிரி இருக்கு நல்லமை நல் நல்லவை. ஆரம்பத்துல இது சிரமமா தான் இருக்கும். அப்புறம் பூரா இது இதுல வந்து பேசி பழகி இதுல வந்து நல்ல வழியில பொருளிட்டு பழகிட்டோம்னா சிலர் கிடைப்பாங்க நமக்கு. அவங்க ஆதரவு தந்துக்கிட்டே இருப்பாங்க. நல்லதுக்கு எப்பவும் ஆதரவு தருவாங்க. ரொம்ப நாள் ஆகும். என்னை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். எப்படியோ மன ம- பேச பேசத்தான் தெரியும். இன்னும் யாரும் வரல தைரியமா இந்த மாதிரி பேசி வரல. வருவாங்க. வந்தாங்கன்னா நான் அவங்க வந்து கேள்வி கேட்டு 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 கேள்விகள் தொலைக்கணும். அவங்கள போட்டு கேள்விகள் தொலைக்கணும். அப்பதான் அவங்க தேர்ச்சி அடைவாங்க. சும்மா ஒருத்தர் மருத்துவர்னா விளையாட்டா? ம்? இன்னும் உணவு பழக்கத்தை எப்படி மாற்றி அமைப்புன்னு தெரியாம இன்னும் புத்தகத்தை பத்தி பேசிட்டு சொந்த அறிவுன்னு இருக்கு இல்லையா, அவங்க அனுபவ அறிவுன்னு ஒண்ணு இருக்குது. புத்தக அறிவு, அனுபவ அறிவு, அஹ் சிந்திக்கிற அறிவு எல்லாம் சேர்ந்துதான் நீங்கள் மருத்துவத்தை பண்ணணும். ஆனா நோய் நல்லாயிரும், அது எந்த கவலைப்பட தேவையில்லை. சரி, திருவள்ளுவர் செல்வம் சேர்ப்பதற்கு இரண்டு தத்துவங்களை கூறுகிறார். முதலில் நல்லவையெல்லாம் தீயவை, தீயவையெல்லாம் நல்லவை அப்படின்னு சொல்றாரு.
ஒரு உதாரணத்தை மட்டும் நம்ம சொல்லுகின்றோம். ஏற்கனவே பனைமரத்துல பனைமரத்துல இருக்கிற பால் வந்து ரெண்டு வகையில மாத்திக்கலாம். ஒரு கல்லாகவும் பயன்படுத்தலாம், அது நல்ல உயர்ந்த பனங்கருப்பட்டியாகவும் பயன்படுத்தலாம். அப்போ தீமை மாதிரி இருக்கிறது நன்மையை மாற்றணும். இப்ப நாம் இந்த உண நோயின்னா தீமை தான். அந்த நோயை வந்து மாத்துறது இதில் மட்டும்தான் மாற்ற முடியும், வேற எதுலையும் மாற்ற முடியாது. பரிணாம அறிவியல் அடிப்படையில் தூய தண்ணீரும், தூய தண்ணீர் தான் இதுல தூய தண்ணீர். ஆனா நீங்க வந்து இந்த வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கறப்போ உள்ளே இருக்கிற கழிவு பூரா ரத்தத்துல வந்து வேகமா கலக்க ஆரம்பிக்கும். தேங்கி இருக்கு உடனே கலக்க ஆரம்பிக்கும். ஓய்வு கொடுத்த உடனேயே அந்த விஷம்லாம் ரத்தத்துல கலந்து ரத்தம் அசுத்தமா மாறும். முதல்ல ரத்தம் அசுத்தமா மாறும். அசுத்தமா மா அப்போ உங்க மயக்கம், கிறுகிறுப்பு, சோர்வு, அந்த அசுத்தத்துக்கு பிறகு எப்படி வெளியேற்றுவோம்னா சிறுநீர் மூலம் வெளியேறும். இதுதான் இயற்கையின் ரகசியம். முதல்ல சிறுநீர் டைன்னு மஞ்சள் மஞ்சளா வெளியேறும். அது மூணு மணி நேரம் நாலு மணி அப்புறம் அந்த காய்கறி சாப்பிட்டு இங்க ரெண்டு வேளை நடக்கணும். ரத்தத்தையும் சுத்தம் பண்ணணும், குடலையும் சுத்தம் பண்ணணும். இதுதான் முதல். அதனாலதான் அந்த முதல் பத்து நாள் அவ்வளோ தொந்தரவா இருக்கு நமக்கு. கிறுகிறுப்பு, மயக்கம், சோர்வு, அப்படி இப்படி என்னென்னமோ பண்ணும். அதெல்லாம் ரத்தம் ஒரு பாஞ்சு நாள் இருபது நாள் போயிடுச்சுன்னா அவ்வளோதான், அந்த வேகமாக குறைஞ்சிரும். மூணு நாள் நாலு நாளே, முதல் மூணு நாள் நாலு நாளே இந்த வேகமெல்லாம் போயிடும். அப்புறம் விட்டு விட்டு செய்யணும். அப்போ இந்த ரத் கெட்டுப்போன ரத்தம், கெட்டுப்போன இதில் இருக்கிறத வந்து திருப்பி ரத்தத்துக்கு வந்துடும். ரத்தத்துக்கு வந்து தான் போகும். நம்ம எப்படி உணவு சாப்பிட்றோமோ ரத்தத்துக்கு போய் அப்புறம் தான் எல்லா பக்கம் படியும். அப்போ திருப்பி எங்க வருது? படிச்சது ரத்தத்துக்கு வந்து மறுபடியும் வெளியே போகும். எல்லாம் ஒரே மாதிரி தான், வட்ட மாதிரி தான். எங்கேருந்து புறப்பட்டோ அங்கிருந்து திருப்பி வந்து வெளியே போகும். இதே எளிமையான முறை. இதை புரிஞ்சுக்கணும். ஓ, அப்போ ஒரு பொருள் சாப்பிட்றோம், அது உறிஞ்சப்படுது, ரத்தத்துல கரையுது, அது சிறதெல்லாம் வெளியே போகுது, அப்புறம் எங்க எல்லா பக்கமும் படிய வைக்குது. ஓய்வு கொடுக்கறப்ப திருப்பி அங்கிருந்து படிஞ்சது பூரா ரத்தத்துக்கு வருது, உணவு பாதைக்கு வருது, வெளியே போகுது. இது இந்த ரெண்டு வேலை நடந்துட்டு இது ரொம்ப எளிமை. இதை திருப்பி திருப்பி யோசிச்சுட்டே இருக்கணும். சரிங்களா? நிறைவு செஞ்சுக்கலாம். ஆக
மழைங்களாங்க ஐயா அங்க?
லேசா தூரிச்சுங்க, அவ்வளவுதான்.
இ- இப்- அதான் இப்பதான் கொஞ்சமா வருதுங்க இங்க இருக்குதுங்க இப்பதான்.
லே அதான் அதான் லேசா தூரிச்சிங்க, கனமழையெல்லாம் ஒன்றும் இல்லை, லேசா தூரிச்சு. ஆ சரி. ம் பனைமரத்தின் பனைமரத்தில் பாலை சீவப்பட்டு சீவப்பட்டு வடியும் அந்த பதநீரை கல்லாகவும் புளிக்க செய்து தேமையாக மாற்றலாம். இதுதான் விஷயமே. இதுதான் எல்லாரும் பண்றாங்க. அதாவது பயன்படாத பொருளை பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றது. இப்போ வந்து தண்ணீரை நாம சொல்றோம், தண்ணீரை யாருமே கவனிக்கவே இல்லை. இப்போ தண்ணீர்ல இருந்து ஒரு சொட்டு தண்ணீர், அது தன்மின் கண்ணு பேர் வச்சிருக்கேன், தானாக மின்சாரம் தயாரிக்கிற கண்ணு. அப்ப அந்த பயன்பட யாருமே அது கேவலம் நினைச்சாங்க, தண்ணி பட்ட பாடு. இது விஞ்ஞானிகளே புறந்தள்ளிட்டாங்க. அப்புறம் தான் தெரியுது அந்த நீரை அதுதான் எதிர் எதிர்காலத்தில் எரிபொருளாகவும் எரிபொருளாக வரும், மின்சாரமாக வரும், வேற பொருளாக வரும். மூன்று வகையில பிரியுதுங்கிறது தான் விஷயமே. அதெல்லாம் வந்துடும். மின்சாரம் இருந்தா தான் எல்லாமே சாத்தியம். அது சக் சக்தியை பற்றாக்குறை போக்கும். நமக்கு தேவையான சக்தியை நாமளே உருவாக்கி கொள்ளணும். அதற்கான கண்டுபிடிப்பு இருக்கணும். அதுக்கு தான் இந்த எரிபொருள். அப்ப தண்ணீர் தான் எரிபொருள். அது இந்த மாதிரில தான் கொண்டு வரணும். இது ரொம்ப கடுமையான வேலை தான். விஞ்ஞானிகள் ஒத்துக்கிட்டு வந்துட்டாங்கன்னா இன்னும் பத்து வருஷத்துல அது ஒரு தொழிலாக மாறும், பார்ப்போம். ஆனா வெங்கடேசன் சொன்னது நிறைய இதில் சொல்லியிருந்தாலும் கூட மின்சாரத்தை உற்பத்தி பண்ணாம எங்கேயும் நம்ம போக முடியாது. ஆனா மின்சாரம் மலிவா கொண்டு வரணும். இது வரைக்கும் மின்சாரம் எங்கேயும் மலிவா கிடையாது. இது வரைக்கும் இன்ன தேதி வரைக்கும் எந்த விஞ்ஞானியும் பொதுமக்களுக்கு மலிவான மின்சாரத்தையும் கொடுக்கல, மலிவான ஆரோக்கியத்தையும் தரவில்லை. இப்ப ஆரோக்கியம் தர்றதுக்கு முயற்சி பண்றோம். அடுத்தது மின்சாரத்தை தருவதற்கு முயற்சி பண்றோம். அந்த மின்சாரம் வந்தா தான் சாத்தியம். சரியா? சரி. திருக்குறள் சில முக்கிய பகுதிகள் சுருக்கமும். உலகத்தோ இதோட நிறுத்திக்கலாம். உலகத்தோடு மழை வருதுங்களா? போறீங்களா?
இல்ல இல்லைங்க. நீங்க பேசலாங்க.
ஆ முடிச்சுக்கல.
பேசலாங்க.
ஆ ஆ ஆ எனக்கு உங்களுக்கு வேலை இருந்தா
பேசலாங்க. பேசலாங்க. பேசலாங்க.
நம்ம ஆ சரி. நான் அதுலேயே சொல்லியிருப்பேன். நான் கண்டுபிடித்த நான் கண்டுபிடித்த இந்த ஈர்ப்பு விசை மின்சாரம் தீமையா தீமையா இருக்கிற ஈர்ப்பு விசையை நன்மையாக மாற்றுங்கிறார். இப்போ அதுதான் யாருக்கும் பயன்படாத தண்ணியை, ரொம்ப கேவலமாக நினைக்கிற தண்ணீரை நாம் வந்து எரிபொருளாக கொண்டு வர முடியுங்கிறது என்ன சின்ன ஆய்வு மூலம் நான் கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த பின்னால வரட்டும். சரி, மேற்கண்ட இரண்டு எடுத்துக்காட்டுகளும் தீமை மாறி, அதாவது தீ தண்ணீரை வந்து அது ஒண்ணுமே இல்லை நினைச்சாங்க. ஆனால் தண்ணீர்ல இவ்வளவு விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும். அதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்குது. எப்படி அது வரும்? அது கல்லூரியில் பேசி மாணவர்கிட்ட சொல்லி ஒரு சின்ன பேப்பரை கொடுத்து இப்படியெல்லாம் இருக்க ப்ரொஃபஸர்கள் பேராசிரியர்கள் வந்தால் தான் அது நடக்கும். அதுக்கான வேலையை தொடங்கியிருக்கோம், பார்ப்போம். தொடர்ந்து என் பொண்ணுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். மாதிரி செய்ய சொல்லியிருக்கேன். அநேகமாக அடுத்த இந்த வாரத்தில் செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வாரத்தில் அது அதை செஞ்சிடலாம். சின்னதாக செஞ்சு காட்டணும். சின்னதாக செஞ்சு காட்டணும். சின்னதில் இவ்வளோ இருக்கான்னு அவன் சிந்திக்க வைக்கணும். நம்ம பார்க்கறத வந்து சிறுசாக தான் இருக்கணும். அந்த நுட்பம் நிறைய, சும்மா நுட்பத்தில் அந்த குழந்தைகள்லாம் செய்கிற மாதிரி சின்ன நுட்பமாக செய்யணும். அந்த நுட்பத்தை பற்றி பேசணும். இவ்வளோ விஷயம் இருக்கா, இப்படி உடச்சி பேசுகிறவங்க இவ்வளோலாம் சக்தி வருமா அப்படின்னு அந்த விஞ்ஞானி. ஏன்னா அந்த விஞ்ஞானிக்கு பாடத்தில் யாரும் கவனிச்சிருக்க மாட்டாங்க, யாருக்கு இது தெரியாது. இது புதிய கண்டுபிடிப்பு தான். அப்போ தெரியாதவங்களுக்கு செஞ்சு காட்டணும் சின்னதான். பாரு, இப்போ கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நாளாக அப்படியே அந்த இந்த பச்சை லைட்டு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. எனக்கு கிட்டத்தட்ட இருபத்தி மூணு இருபத்தி நாலு நாள் ஆயிடுச்சு. நான் அசையாமல் வச்சுட்டேன். அது அந்த ரெண்டு சொட்டு தண்ணி தீர்வுனான்றது அதை போட்டு கரெக்டாக போட்டு அடைச்சி வச்சிடணும் இல்லையா? ரப்பர் ரப்பர் மூடி போட்டு அடைச்சிட்டோம்னா அது எங்கேயும் போகாது. அது பாட்டுக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்போ மின்சாரம் தொடர்ந்து உற்பத்தி பண்ணிட்டே இருக்கு.
அந்த ரெண்டு சொட்டு தண்ணி, ரெண்டு கிராம் தண்ணி எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்படின்னா எவ்வளோ ஆற்றல் உள்ள இருக்குது பாருங்க. அப்படின்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு நம்ம பெரிய தொட்டி செஞ்சு அது அதுக்கான கண்டுபிடிப்புலாம் வந்ததுக்கு அப்புறம் வச்சுட்டோம்னா குறைஞ்சதே நமக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஐநூறு வாட்ஸ் கொண்டு வந்துடலாம். ஒரு மணி நேரத்துக்கு ஐநூறு வாட்ஸ். இதுதான் வெங்கடேசன் சொல்லிட்டே இருக்காரு. நான் கண்டுபிடித்த முக்கியமான கண்டுபிடிப்பு ரெண்டு கருவிகள் சொல்லிட்டே இருப்பார். இரநூத்தி இருபது பக்கம். அதுதான் அது. அது வேறு வடிவத்தில் கொண்டு வந்தாச்சு. வேறு வடிவம். இது வரைக்கும் அவர் மின்சாரம் எடுத்து காமிச்சது இல்லை. ஆனா நான் இப்ப மின்சாரம் எடுத்து காமிச்சிட்டேன். <laughs> அதுதான் அவருக்கு எனக்குள்ள வேறுபாடு. நான் ரெண்டு வகையிலும் மின்சாரம் எடுத்து காமி, அதை விட செலவு கம்மியா இருக்கிறது இது மட்டும்தான். ஆனா இது வந்து பெருசா செய்யணும். அதற்கு என்னுடைய மகனை தான் பிடிச்சிருக்கேன், இன்னொருத்தரை பிடிச்சிருக்கேன். ம- கல்லூரி மாண அவங்க நாளைக்கு பிஹெச்டி பண்ணி ஆசிரியரை வந்தாங்கன்னா இன்னும் தைரியமா அடிக்கலாம், ப்ராஜெக்டே செஞ்சு காமிக்கலாம். அப்போ அந்த அந்த தைரியம். அப்போ நாளைக்கு பத்து பதினஞ்சு விஞ்ஞானிகள் சேருவானுங்க. பேராசிரியர்கள் இறங்கி வரணுங்க. ஆசிரியர்கள் இறங்கி வந்தா தான் நடக்கும் எதுவுமே. ஆசிரியர்கள் இறங்கி வந்து அஹ், புரிஞ்சுக்கிட்டு செஞ்சா தான் உலகத்துக்கு உருப்படும். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. சரிம்மா. ஆக இந்த இருவேறு உலகத்து இயற்கை. அப்ப இயற்கை வந்து ரெண்டு தன்மை இருக்குது, ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க, இயற்கை நல்லதுங்கிறீங்க. இல்ல, இயற்கைக்கு ரெண்டு வடிவம் இருக்குது, தீமையும் செய்யும்.
நன்மையும் செய்யுது.
ஆஹ் இதுதான் அடிப்படை. இது எல்லாத்துக்கும் புரியாம ஐயோ இயற்கை என்னை தண்டிச்சிருச்சு, இயற்கையை கருணையே இல்லையா, அதெல்லாம் கிடையாது. இயற்கையை புரிஞ்சுக்கணும். இயற்கைக்கு ரெண்டு தன்மை இருக்கு. ஆக உம் அந்த அஹ், அந்த இயற்கையை புரிந்து கொள்றதுக்கு பே- பேரறிவு வேணும்.
சரிங்க.
இல்லைன்னா அப்புறம் கடவுளே கடவுளேன்னு கத்திட்டே இருக்க வேண்டியதுதான். கடவுளை என்னை தண்டித்து விட்டாருன்னா அதே என்ன உன்னை தண்டிச்சிருக்க, என்னை மட்டும் வாழ வைக்கிறாரு? அப்படி கிடையாது. இயற்கையை புரிஞ்சாதான். அதெல்லாம் யாரையும் தண்டிக்கிற அதிகாரம் கடவுளுக்கு கிடையாது, யாரையும் காப்பாத்துற அதிகாரம் கிடையாது, யாருக்கு தண்டிக்கிற. அதுதான் அவனுக்கு அறிவுங்கிற வித்தை கொடுத்தாச்சு இல்ல. என்னது அறிவு என்ற விதையை கொடுத்தாச்சு இல்ல.
கொடுத்தாச்சு.
அப்புறம் அதையே நீ பயன்படுத்தல. ஆ? எல்லாமே கொடுத்தாச்சு, அப்புறம் என்னை காப்பாத்தலைன்னா நீ சிக்கிக்கிற. சம்மத உயிர் உயிருக்கு இந்த உயிருக்கு ஏற்றம் தருகின்ற சிந்தனையில் இருந்தா மட்டும்தான் இயற்கை உங்களுக்கு இறங்கி வரும். நீ உயிருக்கு ஏற்றம் தராம கௌரவத்தை பார்த்துட்டே இருந்தா கௌரவ கௌரவத்திலே அழிஞ்சு போற தொண்ணூத்தொன்பது பேர் இருக்கான். ஐயோ அப்படி ஆயிருமா இப்படி, அதெல்லாம் ஒண்ணுங்க. ஒண்ணு உயிருக்கு ஏற்றம் தர சிந்தனைகளை கழட்டி வீசிடணும். யாருக்கும் க- இந்த அதாவது உனக்கு ஏற்றம் தெரியா ஏற்றம் தராத சிந்தனைகளை அது என்ன பெரிய வைரமா இருந்தாலும் புடுங்கி வீசிடணும். அப்பதான் உங்க மனம் ஏற்றம் அடையும், மனம் சாந்தி அடையும். மற்ற எந்த கௌரவமும் நமக்கு பயன்படாது. எந்த கௌரவமும் அது ஒரு பொய் மாயை. இதை புரிஞ்சுக்கிட்டா சரி. அதனால நம்ம உள்ளத்துல இருக்கிற, அதாவது உள்ளத்துல இருக்கிற அந்த அசூசை மாயை அது இது பிணைப்பு அறுத்து எரிஞ்சிடணும். அறுத்து
தெரிஞ்சிரணும்.
இல்லைன்னா இயற்கை இயற்கை இல்லைன்னா இயற்கையிட்டிருந்து நீங்க எதை எதிர்பார்க்க முடியாது. நல்ல கருணை எதிர்பார்க்கவே முடியாது. அதனாலதான் சொல்றேன், ஏன்னா நமக்கு எதை மேல நம்ம உயிருக்கு உயிர் கடைசியில உயிர் தாங்க, கடைசியில உயிர்ல வந்து நிற்கும்.
ஆமாங்க.
உயிரை உயிரை தக்க வைப்பதற்கும் ஆரோக்கியத்தை தக்க வைப்பதற்கும் எந்த தத்துவம் பயன்படாது. நல்ல தத்துவங்கள் மட்டும்தான் பயன்படும்.
ஓ! ம்.
மற்றபடிக்கு பிரிவுகள் நம்ம நம்ம இருக்கிற எந்த பிரிவு நமக்கு பயன்படாது. யாதும் ஒரு எந்த பிரிவுகளும், சாதி பிரிவுகள், சமய பிரிவுகள், ஏற்ற பிரிவுகள், இறக்க பிரிவுகள், வ- வள்ளலார் சொன்ன மாதிரி சாதி மதம் பொய் எத்தனை பொய்யுங்கிற மாதிரி எல்லாமே பொய் தான். இதை தெளிவா இருக்கணும். என்னது?
தெளிவடைஞ்சுக்கோணுங்க. அறிவில் தெளிவடைஞ்சுக்கோணுங்க.
ஏன்னா உங்களுக்கு உயிர் முக்கியம் இல்லையா? உயிர் தக்க வைக்கணும் இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க.
ஆமா, அது ஆஹ், அது இல்லையா அப்புறம் அது போயிட்டு அப்புறம் ஒண்ணும் கிடையாது. ம் சரி, முடிச்சுக்கலாமா?
அத விட்டா பறந்து ஓடி போயிடும்.
ஆஹ் நமக்கு அறிவை தர்ற யாரும் கிடையாதுமா. அறிவை தூண்டி விட வேணும். அதை சொல்லியும் கொடுக்கணும், சிந்திக்க வைக்கணும். அறிவை யார் நல்ல வழியில் தூண்டுகிறார்களோ,
சரிங்க.
அதே நான் குழந்தைகிட்ட அதான் பேசுவேன். இன்னைக்கு பேசுறது எல்லாத்துக்கும் போய் சேருது. அறிவை யார் உனக்கு ஏற்றம் தராத எதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. சரி, அஹ் வருடந்தோறும் கோடிக்கணக்கான ரூபாய்களை காணிக்கையாக பெறும் திருப்பதி வெங்கடாச்சலபதியின் பீடத்தில் கீழுள்ள தன தன ஆக்கர்ஷண சக்கரத்தை நிர்மாணித்த ஆதிசங்கரர் தனக்கென்று ஒரு குச்சியையும் இரண்டு உடைகளையும் தவிர வேறு எதுவும் வைத்துக் கொள்ளவில்லை.
சரி.
அங்கேயே அஹ், ஆங்கிலேய பேரரசின் தலைவராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில் மகாத்மா காந்தி அவர்களின் சொற்ப ஆடைகளை பார்த்து பயப்பட்டதாக அவரே கூறியிருக்கிறார். சாத்தானை வெல்லும் சக்தி அஹ், சாத்தானை வெல்லும் சக்தி அஹ், பலம் ஏழ்மையிலிருந்து தான் வருகிறது. அதாவது எளிய வாழ்க்கையில் இருந்தோம்னா எல்லாரும் பயப்படுவாங்க அப்படிங்கிறது தான் எளிய வாழ்க்கை. நமக்கு வந்து நமக்கு மரியாதை தர தேவையில்லை, இயற்கை நம்மளை கண்டு பயப்படும். எளிய வாழ்க்கை, எளிய பழக்கம், எப்படி வேணா வச்சுக்கோங்க. எளிய வாழ்க்கை, எளிய பழக்கம் அப்படி இருந்தாவே நமக்கு வந்து இ- உண்மையான இயற்கை வந்து நம்மளை கண்டு பயப்படும். நம்ம வந்து எதுக்கும் போ போ- போக மாட்டோம். நீ எளிய வாழ்க்கை வாழ்ந்துட்டு போற, உங்க பக்கத்துல எவனும் வரமாட்டாங்க.
ஆமாங்க.
அவங்ககிட்ட போனா எளிய வாழ்க்கை வாழ்ந்து போற என்னை நோக்கி எவனும் வரமாட்டான். நான் நடந்து போறேன், மிதி வண்டியில போறேன், எங்கிட்ட கடன் கூட எவனும் கேட்க மாட்டான், என்னை பார்க்கவே மாட்டான்.
ஆமாங்க, ஆமா.
நான் ஆ சைக்கிள், ஏ, என்னய்யா சைக்கிள்ல போறவன்ட்ட என்னய்யா இருக்குன்ற நான் ஒரே வழி என்ன சைக்கிள் வச்சுக்காம.
கேட்கணுங்க.
வச்சுக்க இரநூறு சைக்கிள் எடை போட்டேன்னு ஒரு இரநூறுவாய்க்கு போகும் அது. அதனால வந்து எளிய வாழ்க்கையை வாழ்ந்தீங்கன்னா உங்கள்கிட்ட யாரும் வரமாட்டாங்க. அதை நல்லா புடிச்சுக்கணும். நீங்க ஆரோக்கியத்துல பணக்காரனா இருக்கலாம், இருந்தாலுமே எளி எளிமையா தான் இருக்கணும். அதாவது எப்பேற்பட்ட பணக்காரனா இருந்தாலும் மனதில் எளிமையாக எளி எளிய வாழ்க்கையை வாழ்ந்து பழகணும். அப்படியே பொருள் நல்ல வழி இருந்தாலும் கூட நல்ல வழியில் செலவு செய்து பழகிக்கணும். ஏன்னா எந்த பொருள் வந்தா நிற்காதுங்க, எந்த பொருள் வந்தா நிற்கவே நிற்காது. அது அதனோட வேலையே ஓடுறது தான், நம்ம கிட்ட இருந்து ஓடத்தான் பார்க்கும். ஆக நல்ல வழியில செலவு பண்ணிட்டோம்னா அது நிற்கும். அதான் எங்க விஷயமே. இதோட நிறைவு செஞ்சுக்கலாம். ஆக ஆகினால பெரியாரை துணை கோடல். ஆக ஆகினால என்ன சொல்றேன்னா, இந்த வந்து பெரியாரை துணை கோடல், அந்த மாதிரி பெரியார்களை பெரியாரை துணை கோடல், அந்த மாதிரி பெரியாரை நீங்கள் துணை கொள்ள வேண்டும் என்று வள்ளுவர் எழுதியிருக்கார். இப்ப பெரியார்னா யாரு? நல்ல பழக்கத்தை மேன்மை சொல்லித்தரங்க பெரியார். ஆக இந்த பெரியாரை பற்றி நம்ம அடுத்தது பேசுவோம். சரிங்களா? நன்றி, சந்திப்போம்.